உங்களோட நடுவே பழக்கம்.
ஓ, நாங்களாம் கொண்டாந்து விட்டது.
ஆ, நீங்களே இருக்கணும்.
இதுக்கு பேர் கண்ணா.
கண்ணா.
வன்னியிலேருந்து கொண்டாந்து விட்டது. இங்கால திரும்ப தோகையை விரித்து காட்டு. அதுங்கிற பெண் தான். கண்ணா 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 தோகை ஒளி. இந்த மரம் தான் கடம்ப மரம். கடம்ப மரம். இதில் வந்து மக்கள் அடியவர்கள் தமது நேர்த்திக்காக அந்த தொட்டில்களை கட்டியிருக்கிறார்கள். குழந்தை வரம் எதிர்பார்ப்பவர்கள். yarlpanam suthumalai Amman ஆலயத்துக்கு பின்புறமாக ஒரு mayil கூடு இருக்கு. அதாவது mayil கூண்டு இருக்கு. அந்த mayil கூண்டிலே ஆண் mayil, இந்த ஆண் மயிலுக்கு பேர் கண்ணா. அந்த கண்ணா தோகை விரித்து ஆடக்கூடிய இந்த காட்சியைத்தான் நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிக அருமையாக இருக்கின்றது. மிக பெரிய தோகை அருமையாக விரித்து ஆடுவதை இப்போது நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. கண்ணா பறந்து விரிந்த அந்த தோகை மயிலுடைய அழகை பிரமிப்பாக காட்டுகின்றது. மிக மிக அருமையான காட்சியாக இந்த காட்சி இருக்கின்றது. அப்படியே தோகையை சிலிர்க்கும் போது மிக மிக அழகாக இருக்கின்றது பார்க்கிறது.
அந்த அண்ணா
mayil இங்கால திரும்ப தோகையை விரித்து காட்டு. மிக மிக அழகான காட்சியாக இருக்கின்றது. பாப்போம் எப்ப இந்த தோகையை மூடுறாரு. இந்த இறக்கைகளின் சத்தத்தை கேட்கும் போதே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு.
மார்னிங்கே வீட்டுக்கு கொண்டு வந்துச்சு.
அந்த அந்த அண்ணா திரும்ப சொல்லுங்க.
இது சொல்ல அவருக்கு உண்மையா இருக்கு.
அதுங்கிற பெண் தான். கண்ணா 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 தோகை ஒளி போல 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 போ தோகை ஒளி போ உள்ள போல போ.
அதிசயமா.
கண்ணா தோகை ஒளிப்போ ஒளிப்பி காட்டு.
ஆடும் தானே
இதைத்தான் mayil ஆறுன்னு சொல்றது.
ஆ
இதைத்தான் ஆறுன்னு சொல்றது. இதை விட பெருசாக ஆடாது.
ஆடாதா? அதுக்கு கதை கேட்குது.
நான் தான் பார்த்துருக்கேன்.
நானும் தான் உங்களோட நடுக பழக்கம்.
ஓ, நாங்களாம் கொண்டாந்து விட்டது.
ஆ, நீங்களே இருக்கணும்
இதுக்கு பேர் கண்ணா.
கண்ணா.
வன்னியிலேருந்து கொண்டாந்து விட்டது. சின்ன குஞ்சா விட்டது.
ஆ இல்லையா
இப்போ வளர்ந்து பெருசாகிட்டு
வயசாகி காணுமே. இனிவே சில இது கூடிடும் முந்தினா கூடிடும் அவ்வளோ. அது இரவு போட்டிருந்த எடுக்கு.
இதாக இழுத்தாம்பிடும். அது குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு முழு கிரகம் கொட்டி பிறகு திருப்பி முழு முழுமையாக முளைக்கும்.
ஆ திருப்பி வரும். ஆ
அப்போ எடுக்கலாம். சரி கண்ணா, களைச்சி போனேன் களைச்சி போனேன் நீ மூடு, கண்ணூர் பட போகுது.
களைச்சி போனேன். அவ்வளோ அதுக்கு அந்த கேட்குற திறமை இருக்குதான். நாங்களும் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். என்ன இப்போ திடீரென்னு ஐயோ களைச்சி.
இப்போ ஆடிக்காட்டு ஆடிக்காட்டு ஆ ஆடிக்காட்டு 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 நிற்காத வந்து ஆடு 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 காலை தட்டு ஆடு. ஆ ஓகே
நானும் ஆடினேன்.
சரி ஓகே காணும் களைச்சி போனேன் நிப்பாடு.
மற்றது எல்லாம் சோடியா நீங்க?
இந்த mayil நிற்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் பூசை நடக்குது. அதாவது சுதுமலையில் இருக்கிற அம்மாங்கோயில் பக்கத்தில் இருக்கிற வெற்றாப்பள்ளி ஆலயம். அந்த ஆலயத்தை நான் இப்போது உங்களுக்காக காட்சிப்படுத்துகின்றேன். தொடர்ந்து இந்த காணொலி ஊடாக இணைந்திருங்கள். ஓகே கண்ணா, தொகையை மூடு. சரி நீ ஆடிக்கொண்டு நாங்களே போகிறோம். mayil பிடிச்சிருக்க விருப்பமா? mayil ஆ தங்கச்சி mayil விருப்பமா? விருப்பமே.
இதுதான் suthumalai Amman கோயிலுக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய வற்றாப்பளை ஆலயம். இது ஒரு ஆலமரச் சோலையின் உள்ளே இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. அதாவது இதுதான் சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் ஆலயம். இதற்கு பின்புறமாக இந்த இயற்கையான ஒரு எழில் கொஞ்சக்கூடிய இடத்துல இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. இந்த காட்சியை நாங்கள் வரும்போது பூசை நடந்து கொண்டிருக்கின்ற வெள்ளிக்கிழமை இந்த காட்சியை நாங்கள் பார்க்க போகின்றோம். இங்கே அன்னதானம் கூட கொடுப்பதற்கு தயார் நிலை இருக்கின்றது. பூசை முடிந்ததும் இந்த அன்னதானத்தை கொடுப்பார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை இந்த ஆலயத்தில் மிகவும் ஒரு பெரிய அளவில் வந்து அன்னதானம் கொடுப்பினோம். அதோட மக்களும் ஏராளமானவர்கள் கூடுவார்கள். ஒரு பெரிய அரச மரம் ஒன்று வந்து மலையோட விழுந்துட்டுது.
நல்லா ஜனாதிபதி வந்தாண்டு போட்டு விட்டுருவோம்.
ஆ பெரிய ஒரு அரச மரம் நின்றது இந்த மலையோட. அது அது நீண்ட நாளுக்கு முற்பட்ட மரம், அதால் விழுந்துட்டுது. அந்த இடத்துல முதலே இந்த ஆழம் விழுதுகள் வந்து தயார் நிலையில் இறங்கி இருந்ததால் அந்த விருட்சம் வந்து இப்பவும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இந்த மரம் தான் கடம்ப மரம். கடம்ப மரம். இதில் வந்து மக்கள் அடியவர்கள் தமது நேர்த்திக்காக அந்த தொட்டில்களை கட்டியிருக்கிறார்கள். குழந்தை வரம் எதிர்பார்ப்பவர்கள் இந்த தொட்டில்களை கட்டியிருக்கின்றார்கள். எனவே மயிலோடு ஆரம்பித்த இந்த காணொலியை இந்த இடத்திலிருந்து நான் நிறைவு செய்கின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.